Robo Shankar இன் மகள் தாங்க முடியாத சோகத்தில் நடிகர் சூரியை கட்டிப்பிடித்து அழுதார். அவருடைய அழுகை சத்தம் அங்கே இருந்த அனைவரின் இதயத்தையும் சிதைத்தது. சூரி அவரை அணைத்தபடி ஆறுதல் சொன்னார். ஆனால் அந்த மகளின் வேதனை அங்கே இருந்த ஒவ்வொருவரையும் கலங்கடிக்க வைத்தது. ஒரு தந்தையை இழந்த மகள் தனது வேதனையை வெளிப்படுத்திய அந்த தருணம் அனைவரையும் அழ வைத்தது. தனது நெருங்கிய நண்பரை இழந்த நடிகர் சூரி தாங்க முடியாத வேதனையில் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் கதறி அழுதார். அவருடைய அழுகை சத்தம் அங்கே இருந்த அனைவரின் இதயத்தையும் நொறுக்கியது. நண்பனின் சிரிப்பை என்றும் நினைவில் வைத்து கொண்ட சூரி இன்று அந்த சிரிப்பை இழந்துவிட்டோம் என்ற உணர்வோடு மிகுந்த வேதனையில் அழுதார். இந்த காட்சி அந்த இடத்தில் இருந்த ஒவ்வொருவரையும் சோகத்தில் மூழ்கடிக்கச் செய்தது. அவரது கண்ணீர் நட்பு எவ்வளவு ஆழமானது என்பதற்கான சாட்சியாக இருந்தது. சூரியை கண்ட ரோபோ சங்கரின் மனைவியும் மிகுந்த வேதனையில் அவரை பார்த்து அழுத காட்சி காண்போரை கண்கலங்க வைத்தது.